This Video Sponsored by Eduquest. Eduquest offers skill-based courses in digital marketing, stock market, coding, and more. It provides self-paced and live classes with expert mentors. Gamified learning helps students practice with real-world projects. Courses are available in both Tamil and English. Get certified and boost your career with affordable combo offers. Thank you.
கற்பனையில் தவறிய பால்காரி. இது ஒரு நீதிக்கதை.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
ஓர் ஊரில் ஓர் இளம் பெண் பால் விற்று பிழைத்து வந்தாள். அவளது வேலை தினமும் பசுமாட்டிலிருந்து பாலை கறந்து குடத்தினில் இட்டு அதனை தலையில் வைத்துக் கொண்டு வீதி வீதியாக சென்று வியாபாரம் செய்வது. இவ்வாறே அனுதினமும் செய்து வந்தாள். ஒவ்வொரு வீட்டிற்காக தேவை உள்ளவர்களுக்கு பாலை ஊற்றி அதிலிருந்து வரும் வருமானத்தில் பிழைத்து வந்தாள். என் போன்ற மற்ற பெண்கள் எல்லாம் விதவிதமாக ஆடை அணிந்து எடுப்பாக செல்கிறார்களே என்று தனக்குள் ஒரு கவலை இருந்தது. மற்றவர்களைப் போல் நாமும் இல்லையே, இவ்வாறே இருந்து கொண்டிருக்கிறோமே என்று அவளுக்குள் ஒரு ஏக்கம் இருந்தது. ஒரு நாள் அவள் வழக்கம் போல பாலை கறந்தெடுத்து குடத்தினில் விட்டு அதனை விற்பதற்காக வீதி வழியே சென்று கொண்டிருந்தாள். சென்று கொண்டிருந்த பொழுது தனது வாழ்க்கை தரத்தை எப்படி முன்னேற்றலாம் என்று தனது கவனத்தை திருப்பி கற்பனை செய்து கொண்டே நடந்தாள்.
இன்று பாலை விற்று வரும் வருமானத்தில் சில கோழி குஞ்சுகளை வாங்குவோம். அவை வளர்ந்து பெரிதானதும் அவைகளை விற்று வரும் வருமானத்தில் 2 ஆட்டுக்குட்டிகளை வாங்குவேன். அவை வளர்ந்ததும் அவற்றை விற்று இன்னொரு பசுமாட்டினை வாங்குவேன். இவற்றையெல்லாம் வைத்துக்கொண்டு ஒரு பெரிய மாட்டுப் பண்ணையையும் வைத்துக் கொள்வேன். அதில் வேலை பார்ப்பதற்காக என்னை போன்று சில பெண்களை வேலைக்கு அமர்த்துவேன். இப்படி பலவாறாக என்னுடைய வருமானத்தை பெருக்கிக் கொண்டு பலவிதமான ஆடை அணிகலன்களையும் நகைகளையும் வாங்கி அவற்றை நான் அணிந்து கொள்ள வேண்டும். மற்ற பெண்களைப் போல நானும் அழகாக ஆடை அணிகலன்களை அணிந்து கொண்டு செல்ல வேண்டும். எல்லோரும் என்னை பார்த்து அதிசயத்தக்க வகையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று தலையில் பால் குடத்தை சுமந்து கொண்டபடியே கையை வீசிக்கொண்டு ஒய்யாரமாக நடந்து சென்றாள். கற்பனையிலேயே தனது கவனத்தை செலுத்திக் கொண்டு நடந்து சென்றாள். என்ன பரிதாபம்! அவள் நடந்த நடையில் தலையில் இருந்த அனைத்து பாலும் கீழே கொட்டியது. குடமும் உடைந்து விட்டது. தன்னிடம் வியாபாரத்திற்காக வைத்திருந்த அனைத்து பாலும் சிறிதும் மீதமின்றி கீழே சிதறியது. அன்றைய நாளில் அவளுடைய வியாபாரம் நஷ்டமடைந்தது. பால் குடமும் புதிதாக தன்னுடைய பணத்தை செலவு செய்து வேறு வாங்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அப்போதுதான் அவள் எந்த ஒரு காரியமும் நடந்து முடிக்கும் முன் அதை எண்ணி திட்டங்கள் போட்டு கற்பனையில் மிதக்கக்கூடாது என்பதை உணர்ந்தாள். எந்த ஒரு செயலில் ஈடுபட்டாலும் அதை முதலில் கவனமாக முடிக்க வேண்டும். இடையில் வேறு எந்த நினைவுகளும் வரக்கூடாது. அவ்வாறு வந்தால் நஷ்டம் நமக்கே என்பதை உணர்ந்தாள். இக்கதையின் நீதி: நாம் எந்த செயல் செய்தாலும் அந்த செயலில் முழு கவனம் இருக்க வேண்டும். இல்லையேல் பெருநஷ்டம் நமக்குத்தான். நன்றி.